அனைவருக்கும் வணக்கம் துலாம் ராசிக்காரர்களுக்கு வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல புதிய வாய்ப்புகளை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரன் நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க சனியின் ஆட்சி வீடான மகர ராசியிலிருந்து கும்பராசிக்குள் நுழையக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கரன் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களில் ஒன்றான ஐந்தாம் இடத்திற்குள் நுழைகிறார் எனவே தான் இந்த வேளையில் வீடு தேடி வரும் நல்ல செய்தி என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் உறுதியாகவே இந்த நிகழ்வு உங்களுக்கு இருநூறு சதவீதம் நடக்க போகிறது என்பதை துல்லியமாக சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் பல நெருக்கடிகளை தகர்த்தறிந்து துலாம் ராசிக்காரர்கள் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையும் அமோகமான நன்மையையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க அப்படிப்பட்ட சுக்கிரன் மனித வாழ்வில் பொருளாதார ரீதியாக அதிரடியான மாற்றத்தையும் உயர்வையும் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுகிறார் பொன் பொருள் சேர்க்கை செல்வ வளம் மகிழ்ச்சியான வாழ்க்கை போன்ற அனைத்தும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்றால் உறுதியாகவே சுக்கிரனின் அருள் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியமான ஒன்று அப்படிப்பட்ட சுக்கிரன் மனித வாழ்க்கையே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு திடீரென வாய்ப்புகளை ஏற்படுத்தி அவர் உருவாக்கி கொடுக்கும் புதிய வாய்ப்பையும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரமாக இந்த தருணத்தில் சனி பகவானின் மற்றொரு ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய கும்பராசியில் மிக வலுவாக அவர் சஞ்சரிக்க போகிறாருங்க சுக்கரன் முழுமையாக இந்த தருணத்தில் அங்கு வலம் வரக்கூடிய ராகு புதன் ஆகிய கிரகநிலைகளுடன் இணைந்து வலம் வர போகிறார் வாக்கிய பஞ்சாகமத்தின் படியும் சனியனுடன் இணைந்து வலம் வருகிறாருங்க திருக்கணிதத்தின்படி சனி மீனராசியில் இருந்தாலும் பாக்கியத்தின்படி அவர் இன்னும் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில்தான் வளம் எனவே இந்த தருணத்தில் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்திருக்கும் இந்த வேலை என்பது நிச்சயமாக வீடு தேடி வரும் நல்ல செய்தி என்று சொல்லக்கூடிய வகையில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நல்ல வேலை நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் அல்லது இரட்டிப்பான திருச்சியை தரக்கூடிய நிகழ்வு சார்ந்த நற்செய்திகள் அனைத்துமே இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வரும் இது நூறு அல்ல இருநூறு சதவீதம் உறுதியாகவே உங்களுக்கு நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் சனி பகவானின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய கும்பராசியில் வளம் வரக்கூடிய சுக்கரன் இந்த வேளையில் உறுதியாக மாற்றி கொடுக்க போகிறார் ஆனால் அதே சமயம் எல்லாருடைய வாழ்விலும் உடனடியாகவே எதிர்பார்க்கக்கூடிய செல்வ செழிப்பும் வளங்களும் நிறைவாக உடனடியாக கிடைத்துவிடுமா என்றால் நிச்சயமாக அது இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை சிலருக்கு அது விரைவாக கிடைக்கலாம் சிலருக்கு பொன்பொருள் சேர்க்கை உள்ளிட்ட செல்வ வளங்கள் சற்று காலதாமதம் ஆவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்ப்போம் அதாவது ஒரு போட்டி ஒன்று நடக்கிறது அது என்ன போட்டி என்றால் மலையின் உச்சிக்கு யார் விரைவாக செல்கிறார்களோ அவர்கள் வெற்றி பெற்றவர்களாக அறிவிக்கப்படுவார்கள் அவர்களுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்படுவார்கள் என்ற அறிவிப்பு வெளியிட்டவுடன் அந்த வனத்தில் மலைப்பகுதியில் வசிக்கக்கூடிய விலங்குகள் பறவைகள் அனைத்தும் அந்த போட்டியில் பங்கு பெற வருகின்றன பறவை இனங்களான மயில் புறா உள்ளிட்ட பறவை இனங்களும் கழுகு போன்ற பறவை இனங்களும் நாட்டு விலங்குகளாக இருக்கக்கூடிய சிங்கம் புலி கரடி மான் போன்ற விலங்குகளும் வருகின்றன ஊர்வனவற்றில் பாம்பு ஆமை போன்ற உயிரினங்களும் தவ உள்ளிட்ட உயிரினங்களும் பங்கு பெறுகின்றன அதே போன்று மிக சிறிய உயிரினமான ஒரு எறும்பும் இந்த போட்டியில் பங்கு பெறுகிறது இப்படி பல விலங்குகள் அந்த போட்டியில் பங்கு துவங்கியவுடன் மிக விரைவாக எழுந்து பறக்கக்கூடிய இனங்கள் அந்த இலக்கை நோக்கி வேகமாக பறக்க ஆரம்பிக்கின்றன வேகமாக பறந்து சில பறவை இனங்கள் அரை மணி நேரத்திலேயே அந்த மலையின் உச்சியை சென்றடைந்து வெற்றி பெறுகின்றன அதைத் தொடர்ந்து பறவை இனங்கள் முதலாவதாக வந்து வெற்றி பெறுகிறது இதைத் தொடர்ந்து காட்டு விலங்குகளாக இருக்கக்கூடிய அதீத பலம் பெற்ற சிங்கம் புலி கரடி போன்ற விலங்குகள் அடுத்தடுத்து வருகின்றன சிறிது நேரம் கழித்து முயல் போன்ற உயிரினங்களும் சற்று வேகமாக வந்து அந்த போட்டியில் வெற்றி பெறுகின்றன இந்த முயல் போன்ற உயிரினங்கள் வந்தடைவதற்கு சுமார் மூன்று மணி நேரத்திற்கு மேலாகிறது இதைத் தொடர்ந்து தவளை உள்ளிட்ட உயிரினங்களும் பாம்பு போன்ற உயிரினங்களும் வேகமாக வந்து அந்த வெற்றி இலக்கை மூன்றாவதாக அடைகின்றன இதில் சில உயிரினங்களால் அவ்வளவு விரைவாக வர முடியவில்லை ஆமை எறும்பு ஆகிய இரண்டு உயிரினங்களும் பின்னே பொறுமையாக வந்து கொண்டிருக்கிறது இந்த மலையின் உச்சியை சுமார் இருபது மணி நேரத்திற்கு அடைய முடியாமல் அந்த மலையை நோக்கி பயணித்துக் கொண்டே இருக்கிறது எறும்பும் ஆமையும் வானத்தில் பறக்கக்கூடிய பறவை இனங்கள் அந்த எருமையும் ஆம்பையும் பார்த்து கேலி செய்கின்றன இவ்வளவு நேரமாகியும் உங்களால் அந்த இலக்கை வந்து அடைய முடியவில்லை என்று கேலி செய்ய அந்த எறும்பும் ஆமையும் பதில் சொல்கிறது நிச்சயமாக இன்னும் சில மணி நேரங்களில் நாங்கள் அந்த இலக்கை அடைந்து விடுவோம் வெற்றி பெறுவோம் என்று அந்த பறவையிடம் அந்த எறும்பு சொல்ல ஏற்கனவே நாங்கள் வெற்றி பெற்று விட்டு நீங்கள் வந்தாலும் உங்களுக்கு பரிசு ஒன்றும் கிடைக்காது என்று பறவைகள் எறும்பை பார்த்து சொல்ல எறும்பு சொல்கிறது நான் அந்த இலக்கை அடைய வேண்டும் அவ்வளவுதான் அதை அடைந்தால் எனக்கு வெற்றி கிடைத்தது அதனால் அதை நோக்கி நான் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன் நான் எப்போது தோற்று போவேன் என்று சொன்னால் இந்த போட்டியில் வெற்றி பெறவே முடியாது என்று நான் பின்வாங்கினால் மட்டும்தான் தோல்வியை சந்திப்பேன் ஆனால் என்னால் முயன்றவரை முழு மூச்சுடன் அந்த போட்டியில் வெற்றி பெற முயன்று கொண்டே இருப்பேன் என்று எறும்பும் ஆமையும் அதை கேட்டு பறவைகள் சற்று வியந்து பறந்து செல்கின்றன இந்த கதை போன்றுதான் நம்மளுடைய நாம் அனைவருக்குமே ராசியாக இருக்கும் ஆனால் நமது செல்வ செழிப்புகளை நிறைவாக பெற்றுவிட்டான் என்று நாம் நினைத்து கொண்டிருப்போம் அவரால் அந்த இலக்கை அடைய முடிகிறது என்றால் நிச்சயமாக அது நம்மாலும் முடியும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை அவருக்கு விரைவான நேரத்தில் வெற்றி கிடைத்திருக்கலாம் ஆனால் உறுதி நமக்கும் நூறு சதவீதம் அல்ல இருநூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும் வீடு தேடி நல்ல செய்திகள் வரும் என்று சொல்லக்கூடிய வகையில்தான் சுக்கரன் இந்த பயிற்சியை சந்தித்திருக்கிறார் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் எதிர்பார்ப்பதை விட நன்மை உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே கிடைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கிறார் அவர் ராசியின் ராஜ யோகாதிபதியான சனியின் வீட்டில் சஞ்சரிப்பதை ரெட்டிப்பு நன்மையை பெற்றுத்தரும் அதிலும் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு மாறுவது முதல் மகிழ்ச்சியை அள்ளி கொடுக்கும் தருணமாகவும் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை நீதிமன்ற வழக்குகள் போன்றவை நீங்கும் குருவின் பார்வை சுக்கரனின் மீது அபரிவிதமாக பதிவதால் குரு சுக்கர யோகம் விரைவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய மனஸ்தாபம் விலகும் துலாம் ராசியினருக்கு கணவன் மனைவிக்கிடையே இருந்த சங்கடம் விலகி ஒற்றுமை பிறக்கும் இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்களை தடையில்லாமல் நிறைவாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உங்களை தேடி வரும் எவ்வளவு பெரிய காரிய தடையாக இருந்தாலும் அவற்றை தகர்த்தறிய கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு ஏனென்றால் சப்தம பார்வையை லாபஸ்தானம் ஆகிய பதினோராம் இடத்தின் மீது பதிக்கிறார் எனவே இந்த தருணத்தில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி இருநூறு சதவீதம் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாக கூடிய வகையில் நல்ல வழி பிறக்கும் தன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து விடுபடக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிச்சயமாக கைகூட போகிறது எவ்வளவு பெரிய நெருக்கடிகளாக இருந்தாலும் அவற்றை முழுமையாகவே தகர்த்தறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பல காரிய தடைகளையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் முழுமையாக கலைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும் குறிப்பாக இந்த வேளையில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சொக்கரன் இந்த இரண்டு துறைகளிலுமே புதிய வாய்ப்பு வெற்றி மீது வெற்றி வரும் அற்புதமான நேரமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு மாற்றிக் கொடுக்கிறார் ஏனென்றால் இதைத் தொடர்ந்து அவர் உச்ச பலம் பெறப்போகிறாருங்க எனவே துலாம் ராசிக்காரர்கள் அரசியல் துறை மற்றும் கலைத்துறையில் அமோகமான வளர்ச்சியை பெறக்கூடிய அற்புதமான வேலையாக அமையப்போகிறது புதிய அசையும் சொத்துக்கள் வாங்கக்கூடிய விற்கக்கூடிய முயற்சியில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி வாய்ப்பு உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே தினம் என்று அழைக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் அற்புதமான நேரமாக அமைவதோடு உங்களுடைய தேவைகள் உறுதியாகவே நல்ல செய்தியாக பூர்த்தியாகும்